இதை பாருங்க மக்களே, ஒரே ஒரு வடை மாவை வச்சு உளுந்த வடை, கீரை வடை, தயிர் வடை, சாம்பார் வடை சூப்பராக பண்ணியிருக்கோம். ஹாய் மக்களே, welcome back to Madurai Machan Samayal. எல்லோருக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து வெண்பொங்கல் பண்ணியாச்சு, சாம்பார் பண்ணியாச்சு, இப்போ வடை பண்ண போகிறோம். அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு நான் வந்து ஒரு 1.5 கப் உளுந்து எடுத்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது மிக்சியில் போட்டு நல்லா பதமாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். மிக்சியில் தான் ஒரு முள்ளு கரண்டி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு 1/4 தேக்கரண்டி உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து ஏர் இன்கார்பரேட் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணோன்னா, இந்த முள்ளு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா இதை பீட் பண்ணுங்க. இப்படி பண்ண பண்ண தான் நல்லா ஃப்ளஃபி ஆகும். இப்போயே பார்த்தா தெரியுதா உங்களுக்கு எப்படி அந்த மாவு வந்து அப்படியே உள்ளுக்கு காற்று பிடிச்சி உப்பி வருது பாருங்க. இதுதான் முக்கியமான ஸ்டெப்பு. இந்த முள்ளுக்கரண்டி இல்லாட்டினா உங்களுக்கு வந்து எக் பீட்டர் இருக்கும், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதே போதும் கைஸ், இந்த முள்ளுக்கரண்டியில் இன்கார்பரேட் பண்ணுறது போதுமானது. நல்லா பண்ணிக்கோங்க. இப்போ தெரியுதா, ஏர் ஃபுல்லாக இன்கார்பரேட் ஆகுது. சூப்பர். ஓகே, இதை வச்சுக்கலாம். இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் ஆட்களை பொறுத்து, ரொம்ப சின்ன பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாயை குறைச்சிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, அதை நல்லா அப்படி நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நறுக்கி அரிஞ்சிருக்கிற கொத்தமல்லி இதையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த முள்ளுக்கரண்டியை யூஸ் பண்ணுங்கள், ஃபோக்கே யூஸ் பண்ணுங்கள். அப்போ இன்னும் ஏர் இன்கார்பரேட் ஆகிட்டே இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டேன், அருமையாக வந்துருச்சு. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம்.
இங்கே பக்கத்துலேயே ஒரு பவுலில் வந்து நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை தொட்டு தான் நான் வந்து வடை பிடிக்க போகிறேன். இப்போ நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஹீட்டுக்கு ஹீட்டை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வடையை தட்டி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ கையை வந்து நான் நல்லா தண்ணியில் துவைச்சிக்கிறேன். துவைச்சிட்டு வடை ஒரு போர்ஷன் இப்படி எடுத்துட்டு நடுவில் இப்படி ஓட்டை போட்டு அப்படியே உள்ளுக்கு போட்டுறேன். ரெண்டாவது மெத்தட் வந்து ரெண்டு கையை நல்லா துவைச்சிக்கோங்க. துவைச்சிட்டு வடை மாவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி உள்ளுக்கு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டு மட்டும் எடுத்துக்கிறேன். பொறுமையாக இதை திருப்பி விடுங்க, அந்த கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும். இப்போது வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த பேட்சை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து தயிர் வடைக்கு வடை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். குட்டி குட்டி உருண்டையாக போடுங்க கைஸ். தயிர் வடைக்கு உருண்டையாக போடுங்க, குட்டி குட்டி உருண்டையாக போடுங்க. இந்த வடையை நீங்கள் சாம்பார்லேயும் போடலாம், சாம்பார் வடையா. ஓகே, அந்த பெரிய ஓட்டை வடையை வந்து நம்ம தயிரில் போட்டோம்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இதுனா சாப்பிட்றதுக்கும் ஈஸி, நல்லாவும் ஊறும். இந்த பேட்சை நம்ம எடுத்துடலாம். ஓகே, இன்னொரு ஸ்பெஷல் வடை நான் வச்சுருக்கேன். இந்த உளுந்து மாவு வச்சே பண்ணுறது. இந்த மாதிரி கொஞ்சோண்டு ஊற வச்ச உளுந்து எடுத்திருக்கேன். இதை ஒரே ஒரு சுத்து மட்டும் நான் சுற்றிக்க போகிறேன். இப்படி ஒன்றும் பாதியமாக அரைச்ச இந்த உளுந்தை வந்து மிச்சம் இருக்கிற இந்த வடை மாவோட நான் சேர்த்துக்க போகிறேன்.
அதோட பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் இதையும் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை அதையும் நல்லா நறுக்கி சேர்த்துக்கிறேன். நறுக்கின சின்ன பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கை அளவு பொடியாக நறுக்கின சிறுகீரை இதை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது எங்கே போயிட்டுருக்குன்ட்டு. கொஞ்சோண்டு உப்பு, நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். சரி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது வந்து தட்டையாக தான் இந்த வடை வரும். அதனால் நீங்கள் காற்று பற்றி கவலைப்படாதீங்க, நல்லா கலந்துக்கோங்க. இப்படி உளுந்து கீரை வடை பேட்டர் ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு மாவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஓட்டை வடை பண்ணலாம், அதுக்கப்புறம் தயிர் வடை பண்ணலாம், சாம்பார் வடை பண்ணலாம், ரச வடை பண்ணலாம், கீரை வடை பண்ணலாம். 5 டைப்பாக வடை பண்ணலாம் நீங்கள். ஓகே, இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். வாங்க வடை தட்டி போட ஆரம்பிச்சிடலாம். ஓட்டை போட்டுருங்க. ரைட், திருப்பி விட்டுக்கலாம். எப்படி இருக்கு கைஸ் கீரை வடை, உளுந்து கீரை வடை? இது எங்கள் பாட்டி பண்ணுவாங்க. நாங்கள் பேர பசங்கள்லாம் நல்லா சாப்பிட்ணும், ஆரோக்கியமாக இருக்கட்டும்ன்ட்டு கடைசி பிட்டில் வந்து இந்த மாதிரி கீரை ஆட் பண்ணி பண்ணுவாங்க. கீரை வடையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கைஸ். இந்த பேட்சையும் ரிமூவ் பண்ணிடலாம். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா கீரை வடை, உளுந்து கீரை வடை, எங்கள் வீட்டு ஸ்பெஷல். அதுக்கு பாதி உளுந்தை வந்து ஒன்றும் பாதியமாக அப்படி அரைச்சி போடணும், அதுதான் இம்பார்ட்டண்ட். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பாருங்கள் கைஸ். வெண்பொங்கல், மெதுவடை, கீரை வடை, தயிர் வடை, சாம்பார் வடை, அதிரசம். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட். முதல்ல வெண்பொங்கலை பற்றிய தகவல். தமிழ்நாடு உடைய official dish venpongal. The state dish of Tamil Nadu வந்து வெண்பொங்கல். இது நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு உணவு.
இது தவிர்த்து இந்த அதிரசம் இருக்கு பாருங்க, இதுவும் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்த உணவு. So this is for breakfast guys. ஒரே ஒரு மாவை வச்சு இத்தனை வடை நீங்கள் பண்ணலாம். இன்னும் நான் வந்து இதில் ரச வடையை நான் இன்க்ளூட் பண்ணலை. 5 டைப் ஆஃப் வடை பண்ணலாம் கைஸ். பியூட்டிஃபுல் தானே? So happy Tamil new year to everyone. அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata bye bye from your Madurai Machan.